Nagai யில் ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்க வரக்கூறி அம்மாவட்ட பாஜக தலைவர் கார்த்திகேயனுக்கு சொந்தமான நர்சிங் கல்லூரி மாணவிகளை அக்கல்லூரி முதல்வர் மிரட்டியதாக கூறப்படும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பா நாளைக்கு காலைல எல்லோரும் கம்பல்சரி ஆறரை மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் காலேஜ் கேம்பஸில் இருக்கீங்க, சரியா? வண்டி வந்துடும், வண்டி ரெடி பண்ணியாச்சு. வண்டி அவங்க டேரெக்டாக அவங்க கேம்ப்பு நான் அவங்க இதுலேருந்தே வண்டி அனுப்புகிறேன்ட்டாங்க. அதனால் ஆறரை மணிக்கு ரெடியாக இருக்கீங்க, சரியா? யூனிஃபார்ம்லாம் கோட்டோட ரெடியாக இருக்கீங்க. நாளைக்கு காலையில் க ப கழு கழுத்தை அறுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் லாங் நீ வந்து மீள முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். பா நாளைக்கு காலைல எல்லோரும் கம்பல்சரி ஆறரை மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் காலேஜ் கேம்பஸில் இருக்கீங்க, சரியா? வண்டி வந்துடும், வண்டி ரெடி பண்ணியாச்சு. வண்டி அவங்க டேரெக்டாக அவங்க கேம்ப்பு நான் அவங்க இதுலேருந்தே வண்டி அனுப்புகிறேன்ட்டாங்க. அதனால் ஆறரை மணிக்கு ரெடியாக இருக்கீங்க, சரியா? யூனிஃபார்ம்லாம் கோட்டோட ரெடியாக இருக்கீங்க. நாளைக்கு காலையில் க ப கழு கழுத்தை அறுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் லாங் நீ வந்து மீள முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.